ஓம் சாந்தி. பாபாவுடைய இனிமையான மகா வாக்கியம் 18/7/2025. பாபா சொல்கிறாங்க, मीठे बच्चे अपने ऊपर आप ही रहम करो। बाप जो श्रीमत देते हैं उस पर चलते रहो। बाप की श्रीमत है बच्चे टाइम वेस्ट ना करो, सुलटा कार्य करो। இனிமையான குழந்தைகளே, தன் மீது தானே இரக்கம் காட்டுங்கள். பாபா என்ன ஒரு ஸ்ரீமத் கொடுக்கிறார், அதன்படி சென்று கொண்டே இருங்கள். பாபோட ஸ்ரீமத், பாபாவோட உயர்ந்த வழி என்ன? குழந்தைகளே, நேரத்தை வீணடிக்காதீர்கள், சரியான காரியம் செய்யுங்கள். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஜோ தக்கதீர்வான் பச்சே ஹே உன்கி முக்கிய தாரணா கவுன்சி ஹோகி? யார் அதிர்ஷ்டசாலி குழந்தைகளோ அவங்களோட முக்கிய தாரணா என்னவாக இருக்கும்? தக்தீர்வான் பச்சே சவேரே சவேரே உட்கர் பாப் கோ பஹுத் பியார் சே யாத் கரேங்கே. அதிர்ஷ்டசாலி குழந்தை என்ன பண்ணுவாங்க? அதிகாலை அதிகாலை எழுந்து பாபாவை மிகுந்த அன்போடு நினைவு செய்வாங்க. பாபா சே மீட்டி மீட்டி பாத்தையும் கரேங்கே. பாபாட்ட இனிமேலும் இனிமையான விஷயங்களை பேசுவாங்க. கபி பி அப்னே உப்பர் பேரஹமி நெய் கரேங்கே. ஒரு பொழுதும் தன்மையில் இரக்கமற்றவர்களாக இருக்க மாட்டாங்க. அப்போ இரக்கம் வரும். எதனால்? தான் உயர்ந்த நிலை அடையணும், பாபாட்ட அந்த சக்தியை நான் அடையணும், பாஸ்வி தானராகி காட்டணும். वो पासवी तानर होने का पुरुषार्थ कर स्वयं को राजाई के लायक बनाए. தன்னைத்தானே என்ன பண்ணுவாங்க? பாஸ்வித்தானர் அதிக மதிப்பெண்ணோடு தேர்ச்சி அடையணும் என்று முயற்சி செய்து தன்னை ராஜ்ய பதவிக்கு தகுதியானவர்களாக ஆக்குவாங்க. बाप तो श्रीमत देते हैं ऐसे ऐसे करो, अपने ऊपर आप ही रहम करो. பாபா ஸ்ரீமத் கொடுக்குறாங்க, இப்படி இப்படி செய்யுங்க, தன் மேலே தானே இரக்கம் காட்டுங்க. अपने को आत्मा समझ और अपने पतित पावन बाप को याद करो. தன் ஆத்மான்னு புரிஞ்சு தன்னுடைய தந்தை பதீத்த பாவனன் பாபா நினைவு செய்யுங்க. தோ தும் பாவன் பன் ஜாயங்க. அப்போ நீங்கள் தூய்மையாயிடலாம். பாப் ராய் தேத்தே தும் பாவன் கேசே பனீங்க. பாபா வழி சொல்கிறார், நீங்கள் எப்படி தூய்மையாகிறீங்க? பாபா தான் பதிதத்தை பாவனமாக்கக்கூடியவர். அவர் ஸ்ரீமத் கொடுக்குறார். அவருடைய வழிப்படி நடக்கலைன்னா பிறகு என்ன செய்ய? உங்கள் மீது நீங்களே இரக்கம் காட்டல. பாபா ஸ்ரீமத் கொடுக்குறாங்க, குழந்தைகளே நேரத்தை வீணடிக்காதீர்கள். இந்த பாடத்தை பக்கா பண்ணுங்க. நான் ஆத்மா சரீர நிர்வாகத்துக்காகத்தான் வியாபாரம் செய்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன். இதெல்லாம் தாராளமாக செய்யுங்க.
ஆனால் நேரம் ஒதுக்கணும். எதுக்கு பாபா நேரம் ஒதுக்க சொல்கிறாரோ அதுக்கு யுக்தி கண்டுபிடிங்க. காரியம் செஞ்சாலும் ஆத்மாவுடைய புத்தி எங்கே இருக்கணும்? பாபா பக்கம் இருக்கணும். எப்படி ஆஷுக் மாஷுக் இருக்காங்க, நாயகன் நாயகி இல்லையா? காரியம் செஞ்சாலும் கூட புத்தி அவங்களுக்கு அங்கேயே தான் போகும். தோனோ ஏக் தோக்கே உப்பர் ஆஷிக் ஹோத்தே, ஒருத்தர் மற்றவங்க மேலே என்ன ஆயிடுறாங்க, அப்படியே பலி ஆயிடுறாங்க. यहाँ ऐसे नहीं, तुम भक्ति मार्ग भी याद करते, कई कहते कैसे याद करें, आत्मा का परमात्मा का रूप क्या है जो याद करें. பாபா சொல்கிற இங்கே பாபா நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துட்டார் இல்லையா? பக்தி மார்க்கத்தில் கூட நினைச்சாங்க. பட் என்ன சொல்லுவாங்க, எப்படி நினைவு செய்வ, ஆத்மா எப்படி இருக்கும், பரமாத்மா எப்படிப்பட்டவர், அவர் எப்படி புரிஞ்சு நினைக்க? क्योंकि भक्ति मार्ग में तो गाया जाता है परमात्मा नाम रूप से न्यारा है. பக்தி மார்க்கத்தில் என்ன சொல்லிட்டாங்க, பரமாத்மா பேரும் இல்லை ரூபம் இல்லை, அவரை அப்புறம் எப்படி நினைக்கிறது? பாபா தான் கேட்குறார். ஏதாவது தோற்றம் இருந்தால் தான் நினைக்க முடியும், ஆனால் அப்படி கிடையாது. कहते भी है भ्रुकुटी बीच में आत्मा स्टार मिसल, फिर क्यों कहते हैं ये हम आत्मा क्या है? புருவ மத்தியில் ஜொலிக்கும் நட்சத்திரமாக ஆத்மா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் சொல்கிறாங்க இப்படி ஆத்மானா என்ன, அதை பார்க்க முடியாது, அதெல்லாம் தெரியாது இல்லையா, அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ அது எப்படி சொல்கிறாங்க, ஆத்மா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், பரமாத்மா தெரிஞ்சுக்கணுன்றாங்க. பாபா சொல்கிறாங்க ஆத்மா சூக்ஷ்மமான சக்தி, உணர்வுள்ள சக்தி. जो यहाँ का सैम्पलिंग होगा वही फिर आकर समझेंगे. பாபா சொல்கிறாங்க இந்த ஞானத்தோட ரகசியங்கள்லாம் யார் ஏற்கனவே இங்கே வந்து கேட்டாங்களோ அவங்களே வந்து தான் கேட்பாங்க, அவங்களே தானே வருவாங்க. அவங்க தான் எப்படி நாற்று நடுறது சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மீண்டும் புதிய உலகத்துக்காக நாற்று நடப்படும். இங்கே வருவாங்க, வந்து புரிஞ்சுக்குவாங்க. इस धर्म की स्थापना देखी कैसे होती है. பாருங்க இந்த தர்மத்தினோட ஸ்தாபனை எப்படி நடக்குது. और धर्म वालों की சாம்பிளிங் நெய் லக்தி, மற்ற தர்மத்தை சேர்ந்தவங்களாம் நாற்று இந்த மாதிரி நடுறது கிடையாது. சத்தியுகத்துக்காக மாத்திரம்தான், தேவதா தர்மத்துக்காக மட்டும்தான் இதெல்லாம் நம்ம தயார் பண்ணுறோம் இல்லையா? மற்ற எந்த தர்மத்துக்காவது இப்போ கிறிஸ்து வரான்னா அதுக்கு முன்னாடியே அது ரெடி பண்ணுறோம், அப்படி எதுவுமே கிடையாது. புதிய உலகம் சத்தியுகத்துக்கு மாத்திரம்தான் பாபா வந்து இதெல்லாம் தயார் பண்ணுறார். மூன்று தர்மம் இல்லையா? தேவதா தர்மம், இப்போ பிராமணனாக இருக்கிறோம், அடுத்து தேவதா ஆகிடும், அப்புறம் சத்திரியன். இந்த மூன்று தர்மத்தினுடைய ஸ்தாபனை இங்கே தான் நடக்குது. அதனால் பாபா சாம்பிளிங்கிற வஹ்தோ பர்சே ஆத்தே, அவங்க டைரெக்டாக மேலேருந்து வந்துடுவாங்க, அவங்களுக்கு ஃபாலோயர்ஸும் வந்துடுவாங்க.
இவங்க ஸ்தாபனா செய்வாங்க, பிறகு ஃபாலோவர்ஸ் வந்துடுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஸ்தாபனையும் நடக்கும், பிறகு யாரெல்லாம் அதில் வருவாங்களோ அவங்களும் இங்கேயே தயாராகிடுவாங்க. மற்ற எல்லா தர்மத்துலையும் அவங்கவுங்க வருவாங்க, அதில் ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஒன்றும் தயார் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே தயாரானதான் சத்தியுகம் திரேதாத்துக்கே போக முடியும். அதனால தான் பாபா என்ன சொல்கிறார், நான் எல்லோரையும் தூய்மையாக்கி அழைத்து செல்கிறேன். ஆகையினால் பாபாவை சத்குரு லிபரேட்டர்னு சொல்கிறோம். உண்மையான குரு அவர் ஒருத்தர் தான். மனிதர்கள் ஒரு பொழுதும் எந்த ஒருவருக்கும் சத்கதி கொடுக்க முடியாது. சத்கதியின் வள்ளல் ஒரே ஒரு அப்பா, அவர் தான் சத்குருன்னு சொல்கிறோம். பாரதம் சத்திய கண்டம், பாரதத்தை சத்திய கண்டம்னு சொல்கிறோம். ராவணனை பாபா சத்திய கண்டத்தை உருவாக்குறார், ராவணன் பொய்யான கண்டத்தை உருவாக்குறார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தமோ பிரதான் ஆகிறதுக்கு அரை கல்பம் எடுக்குது இல்லையா? बल्कि सारा ही कल्प का है, क्योंकि कला तो कम होती जाती है. தமோ பிரதான ஆகிறதுக்கு அரை கல்பம் தான். அரை கல்பம் தான் கொஞ்சம் வேகமாக இறங்கும். ஆனால் சொல்லப்போனால் முழு கல்பமுமே ஆத்மா கீழே இறங்கிட்டே தான் இருக்குது இல்லையா? மெது மெதுவாக இறங்குது. इस समय कोई कला नहीं है, எந்த கலையும் இப்போ இல்லை. காத்தை மே நிருகுண் ஹாரே மே குன்னாஹி சொல்கிறாங்களே, எனக்குள்ள எந்த குணமும் இல்லை. என் காரத்துக்கு இத்தனை கிளியர். இதனோட அர்த்தம் பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்கு. இங்கே பாபா சொல்கிறாங்க, நிருகுண் பாலகி சன்ஸ்தா ஏன்னா இந்த உலகத்தில் நிருகுண் பாலகன் அப்படின்னு போட்டு ஒரு சன்ஸ்தா இருக்குது, ஒரு குழு இருக்குது. बालकों को कोई गुण नहीं है. नहीं तो बालक को महात्मा से भी ऊंच कहा जाए, நிருகுண் பாலக்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போ பாலகன்னா குழந்தைகள், குழந்தைகளுக்கு குணம் இல்லைன்னு சொல்லலாமா? பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க. பாலகன் என்றாலே மகாத்மா விட உயர்ந்தவர்கள் சொல்கிறோம். உன்கோ விகாரம் கோ தோ பத்தானே, அவங்களுக்கு விகாரங்களை பற்றி எதுவுமே தெரியாது. மகாத்மாக்களுக்கு கூட விகாரங்களை பற்றி தெரியும். அக்ஷர் பி கித்தனை ராங் போல்தே, பாருங்கள் வார்த்தைகளே எவ்வளோ தவறாக சொல்கிறாங்க. மாயா அந்த அளவுக்கு அன்ரைட்டியஸ் ஆக்கிடுச்சு. கீதா படித்தே பி காத்தே பகவான் வாட்ச்கா மகாசத்ரு, கீதை படிக்கிறாங்க, சொல்கிறாங்க கடவுளுடைய மகாவாகியம் பகவானுடையது காம் விகாரம் மகாசத்ரு, ஆதிமத்திய அந்திமம் துக்கம் கொடுக்கக்கூடியன்னு சொல்கிறாங்க. ஃபிர் பி பவித்திர பன்னே மே கித்தனை விக்ன டால்தே, இருந்தும் கூட தூய்மையாகிறதுல எவ்வளோ தடை ஏற்படுத்துகிறாங்க பாருங்க. தூய்மையாக இருக்கிறது நல்லது, இருந்தாலும் தூய்மையாகிறதுக்கு தடை ஏற்படுத்துகிறாங்க. अच्छा, बाबा धारणिक சொல்கிறாங்க, बाप की याद के साथ साथ आप समान बनाने की सेवा भी करनी है. பாபாவை நினைவு செய்வதன் கூட கூடவே தனக்கு சமம் ஆக்கக்கூடிய சேவையும் செய்ய வேண்டும். Charity begins at home. सबको प्यार से समझाना.
தர்மம் என்பதை வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். அதனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு முதல்ல ஞானம் கொடுக்கணும். அன்போடு எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும். இரண்டாவது, இஸ் புராணி துனியா சே பேகத் கா வைராகி பன்னா. இந்த பழைய உலகத்திலிருந்து எல்லையற்ற வைராகி ஆக வேண்டும். Here no evil, கெட்டதை கேட்கக்கூடாது, கெட்டதை பார்க்கக்கூடாது, கெட்டதை பேசக்கூடாது, கெட்டதை சிந்திக்கக்கூடாது. அந்த எல்லையற்ற தந்தையினுடைய குழந்தைகள் நாம். அவர் நம்மை அனைத்து கஜானாக்கள், நமக்கு அனைத்து கஜானாக்களுடைய சுரங்கத்தை கொடுக்குற இந்த குஷியில் இருங்க. வரதானம், हर संकल्प बोल और कर्म को फलदायक बनाने वाले रूहानी प्रभावशाली भव. ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் கர்மா செயல்களை பலனுடையதாக ஆக்கக்கூடிய ஆன்மீக பிரபாவம் மிக்கவராக ஆகுக. ஆன்மீக பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களா. ஜப் பி கிசி கே சம்பர்க் மே ஆத்தே, நீங்கள் எப்பெல்லாம் யாரோட தொடர்பில் வரீங்க அப்போது उनके प्रति मन की भावना स्नेह सहयोग और कल्याण की प्रभावशाली हो. இப்போ நீங்கள் யாரோட தொடர்பில் வரும்பொழுது அவங்களுக்காக என்ன செய்யணும்? மனதில் நீங்கள் அந்த மாதிரியான ஸ்நேகம் நிறைந்த பாவனை, சகயோகம், உதவி செய்கிறது மற்றும் நன்மையினுடைய பிரபாவம் மிக்க எண்ணங்களை நீங்கள் ஏற்படுத்தணும். ஒவ்வொரு வார்த்தையும் எந்த ஒரு ஆத்மாக்காக தைரியம் கொடுக்கணும், உல்லாசம், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பிரபாவத்தை ஏற்படுத்தணும். சாதாரண பாத்சீத் மே சமயம் நாஜல, சாதாரணமாக நீங்கள் பேசி நேரத்தை என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. பேசுகிறோன்னா அதில் ஒரு உபயோகம் இருக்கணும். அப்படி ஒவ்வொரு கர்மாவும் பலனுடையதாக இருக்கணும். அது நீங்கள் உங்களுக்காக செய்தாலும் சரி, மற்றவங்களுக்காக செய்தாலும் சரி, தங்களுக்குள்ள நீங்கள் ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் சரி, மனதில் எண்ணங்கள் நினைக்கும் பொழுதும் பேசும்போதும் ஒவ்வொன்றிலும் நீங்கள் பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களாக இருக்கும். சேவையில் ஆன்மீக பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களாக, பிரபாவம்னா அதனுடைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களாக. தப் பாபாக்கு பிரத்யக்ஷ கருணைக்கு நிமித்தமன் அப்போ பாபாவை பிரத்யக்ஷம் செய்கிறதுல நிமித்தமாகி விடுவோம். ஸ்லோகன், அப்படி சுப சிந்தனையின் மணியாக ஆகுங்கள். जो आपकी किरणों विश्व को रोशन करती रहे. உங்களுடைய கிரணங்கள் உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இருக்கும்.
இப்படி நீங்கள் சுப சிந்தனையினுடைய மணியாக ஆகுங்க. உங்களுடைய கிரணங்கள் உலகத்துக்கு வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்கும். அவ்வியக்த இஷாரை எண்ணங்களுடைய சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். समय प्रमाण शीतलता की शक्ति द्वारा हर परिस्थिति में अपने संकल्पों की गति को, बोल को शीतल और धैर्यवत बनाओ. நேர அனுசாரமாக குளிர்ச்சியினுடைய சக்தி, சீத்தல்தா சக்தி மூலமாக ஒவ்வொரு பிரச்சனை பரிஸ்திதி வருது, தன்னுடைய எண்ணங்களுடைய வேகம், வார்த்தையினுடைய குளிர்ச்சி மற்றும் தைரியம் மிக்கதாக அதை ஆக்குங்க. यदि संकल्प की ஸ்பீடு ஃபாஸ்ட், எண்ணங்களுடைய வேகம் ரொம்ப வேகமாக அதிகமாக இருக்கும், तो बहुत समय व्यर्थ जाएगा, कंट्रोल नहीं कर सके. ரொம்ப வேகமாக போகுதுன்னா நேரம் அதிலே போயிடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் குளிர்ச்சியினுடைய சக்தி தாரணா பண்ணுங்க. அப்போ வீணானதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். எண்ணங்கள் அப்படியே வேகமாக ஓடுது, நெகட்டிவ் வீண் எண்ணங்கள் வரும்போது அந்த மாதிரி வேகமாக ஓடும். இதை செய்யணும் அதை செய்யணும், இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணால் அந்த எண்ணம் வருது இல்லையா, இது நிறைய என்ன ஆகணும், அதிலே நேரம் ஓடி போயிடும், டைம் வேஸ்ட் ஆகிடும். இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியாது. குளிர்ச்சியோட சக்தி இருக்குது அப்படின்னா அப்போ என்ன ஆகிடும், வீணானதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இந்த ஏன் என்ன ஏசா நெய் வேசா ஹே, பாபா சொல்கிறேன் இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கணும், இது ஏன் அப்படி இருக்குது அது ஏன், இந்த வீணானது எப்படி இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த வேகத்திலேருந்து நீங்கள் விடுபட்டலான்ற குளிர்ச்சியான தன்மையோடு இருந்தோன்னா இந்த மாதிரி கேள்விகளே வராது, குழப்பங்களும் வராது, அதில் நேரமும் வேஸ்ட் ஆகும். அதனால தான் மனதை பாபா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்கன்ற. என்ன விஷயம் வந்துட்டு போட்டு மனசை சாந்தமாக வச்சுக்கிட்டு குளிர்ச்சியாக வச்சுட்டோம் அப்படின்னா வேஸ்ட்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஓம் சாந்தி.